வணக்கம். கருவில் சுமந்தவளுக்கு கவியொன்று தருகிறேன். உயிரெழுத்தின் அன்பு சொல்லும் நீயே, உயிரெழுத்தின் முதலெழுத்தும் நீயே. உயிரெழுத்தின் அன்பு சொல்லும் நீயே, உயிரெழுத்தின் முதலெழுத்தும் நீயே. அவனியின் சக்தியும் நீயே, அகிலத்தின் வெளிச்சமும் நீயே. தரணிக்கு தத்துவம் சொல்பவளும் நீயே. அவனியின் சக்தியும் நீயே, அகிலத்தின் வெளிச்சமும் நீயே, தரணிக்கு தத்துவம் சொல்பவளும் நீயே. கருவறையின் புனிதத்தை காப்பவளும் நீயே, உன்னை உருக்கி என்னை ஆக்கினாயே. கருவறையின் புனிதத்தை காப்பவளும் நீயே, உன்னை உருக்கி என்னை ஆக்கினாயே. இன்முகம் காட்டி இதயத்தை தொட்டாயே, குழந்தையாயிருக்க குதூகலித்து போவாயே. இன்முகம் காட்டி இதயத்தை தொட்டாயே, குழந்தையாயிருக்க குதூகலித்து போவாயே. நோயென்று நான் இருக்க நொந்து போவாயே, தாயுள்ளத்தை உணர்கிறேன் பிரபஞ்சத்தின் அற்புத படைப்பென்று. நோயென்று நான் இருக்க நொந்து போவாயே, தாயுள்ளத்தை உணர்கிறேன் பிரபஞ்சத்தின் அற்புத படைப்பென்று. சேயின் வளர்ச்சியை செழிப்பாக பார்ப்பாயே, பால்வடியும் முகத்தை பக்குவத்தோடு ரசிப்பாயே. சேயின் வளர்ச்சியை செழிப்பாக பார்ப்பாயே, பால் வடியும் முகத்தை பக்குவத்தோடு ரசிப்பாயே. கட்டழகு பருவமதில் கண்ணியத்தை புகட்டுவாயே, சிட்டாய் பறக்கும் வயதினில் சினமின்றி சிரிப்பாயே. கட்டழகு பருவமதில் கண்ணியத்தை புகட்டுவாயே, சிட்டாய் பறக்கும் வயதினில் சினமின்றி சிரிப்பாயே. இறைவன் அளித்த உயிரோவியம் நீயே, கருவறையில் குடிகொள்ளும் இறைவியும் நீயே. இறைவன் அளித்த உயிரோவியம் நீயே, கருவறையில் குடிகொள்ளும் இறைவியும் நீயே. அன்னையர் நாள் வாழ்த்துக்களுடன் நன்றி, வணக்கம்.